Hi friends, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய பர்த்டே பர்ச்சேசிங், அப்புறம் வந்து எப்படி நான் கொண்டாடணும்னு சொல்லி பார்க்கலாம் இந்த வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து கொண்டாட வேணாம்னு சொல்லி நினச்சி காலையிலேயே போய், என்றைக்கு என்னோடய பிறந்தநாள்னால் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு வந்து கொண்டாட வேணாம்னு நினச்சி காலையிலேயே சாமி கும்பிட்டு அப்புறம் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் வந்து மிட்டாய் கொடுத்துட்டு போதும், சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து நான் கொஞ்சம் சேடாக இருந்தேன்னா சாயந்தரம் எ எப்போவுமே வந்து என்ன என்ன பண்ணுவோம்னா வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒரு ஒரு கிலோ கேக்கு, அப்புறம் ஏதாவது ஒரு நான்வெஜ்ஜு சிக்கனோ மட்டனோ பிரியாணி செஞ்சுருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து அதுவும் இல்லைங்காட்டி கொஞ்சம் இதாக இருந்துச்சா, எங்கள் அம்மா பார்த்துட்டு சரி நான் வந்து உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் அப்படின்னாங்க. அப்பா எவ்வளோ சந்தோஷம், ஏன்னா எதிர்பார்க்கல எங்கள் அம்மா வந்து நான் என் ட்ரெஸ் எடுத்து தருவேன் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. அப்புறம் அதுதான் ஒரு இன்ப அதிர்ச்சினா, எங்கள் அதுதான் எங்கள் அப்பா வந்து இந்தா நான் உனக்கு ஐநூறுரூவா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எங்கள் அப்பா வந்து ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இப்போ எங் இப்போ என்னென்னா நானும் எங்கள் அம்மா வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். எங்கன்னா சிவகிரி, இங்கே பக்கம்தான், மூணு கிலோமீட்டர் தான் வரும். அங்கே தான் போய் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம். க கண்டிப்பாக வீடியோ வந்து எடுத்து போடுறேன், மறக்காமல் பாருங்கள். அப்புறம் என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்க்குறவங்களும் சரி, பாக் பார்க்க போகிறவங்களும் சரி, என்னோடய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சமோசா சாப்பிட்டுருக்கோம். சமோசா சாப்பிட்டுட்ருக்கோம். டீ சொல்லியிருக்கோம். நான் வந்து பால் சொன்னேன், எங்கள் அம்மா வந்து டீ சொன்னாங்க.
நாங்கள் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து கேக் வாங்கிட்டு அப்புறம் போய் டீ குடிச்சிட்டு எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி லக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் கிடைக்குமான்னு நினச்சேன், ட்ரெஸ் கிடச்சிது, ஐநூறுரூபா காசு கிடச்சிது. அப்புறம் வந்து என்னென்னா என் தம்பி வந்து நான் காலையில் வந்து சொல்லலை, பிறந்த நாள்னு சொல்லி சொல்லலை. அவன் வந்து இப்போ பார்த்துட்டு அவன் போய் மறுபடியும் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கான் பிரியாணி செய்ய. ஒரே லக்காக இருக்குது இந்த பிறந்த நாள் வந்து. சரி என்ன ட்ரெஸ் எடுத்தேனல்லவா, என் என்ன கலரில் எடுத்தேன்னு காட்டுறேன் வாங்க. அதை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
ஒரு ட்ரெஸ்ஸில் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன் பாருங்க. இதுதான் நான் எடுத்தது. இதுக்கு வந்து சாண்டில் கலர் போட்டால் நல்லாயிருக்கும். சாண்டில் இல்லை ஒயிட் போட்டால் சூப்பராக இருக்கும். இது ஒன்று. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன். ஆனால் இங்கெல்லாம் டாப் வந்து விலை கம்மி தான். நாங்கள் வந்து ஜேகே டெக்ஸ் சிவிரியில் வந்து ஜேகே டெக்ஸ் டெக்ஸ் அந்த கடையில் எடுத்தோம். இப்போ வந்து ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னோடய பிறந்தநாள் பாருங்கள், ஆடி ஒன், அதாவது ஆணி கடைசி, ஆடி ஆடிக்கு முன்னாடி நாள், ஆடி ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி நாள். அதனால் வந்து ஆஃபர் நிறையா இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து இதே ஒன்று. என்கிட்ட வந்து ரோஸ் கலர் பேண்ட் இருக்குது, பேண்ட்டு ஷால் இருக்குது. அதனால் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்கா? போட்டுட்டு அப்புறமே ஃபோட்டோ எடுத்து காட்டுற போடுறேன். இந்த ரெண்டு ட்ரெஸ்லேயும் எது நல்லா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நம்ம வந்து பிரியாணி செய்கிறத வந்து போய் பார்க்கலாம் வாங்க. அதான் பிரியாணி செய்கிறாங்க. சரண் பேச ஏதாவது நெய் ஊத்துறியா?
ஆமாக்கா.
போது சரணு நிறைய ஊற்றி
போதுக்கா
காட்டலாம். வாவ், தனையா
மூஞ்சி நல்லா தெரியுதாக்கா? மூஞ்சி நல்லா இருக்குதா?
எங்கே கா பாரு, பொட்டு வைக்கல.
ஆமா, மூஞ்சி நல்லா தெரியுதா?
ம், இப்படி இருந்துக்கிறேன்.
ஐயோ, என்னை டெலிகாஸ்ட் பண்றதுக்கு நீ ஏக்கா அப்படி பண்ற?
டெலிகாஸ்ட் பண்ண நீ எல்லாருக்கும் தெரியவே இல்லை சரணே. ஒரு நிமிஷம் பாரு, பொட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்தது என்ன சொன்ன? சிக்கனா?
ஆ.
சிக்கன் பிரியாணி எப்போ ரெடி ஆகும்?
ஞாயிற்றுக்கிழமை நான் செஞ்சேன். சரண, ஞாயிற்றுக்கிழமை நான் செஞ்சு சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சா?
ம்.
பார்க்கலாமா அது எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். மசாலா போட்டுக்கலாம்.
பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா நான் எதுவுமே போடல, சரண்யா வந்து எல்லாமே யூஸ் பண்ண செய்யுது. பார்க்கலாம் எப்படி நல்லா இருக்குதுன்னு.
ஐயோ,
இது சரண நல்லா தான் இருக்கு, பயப்படாத, பதட்டப்படாத. கொஞ்சம் காரம் இல்லாமல் செய்ய தாயி. உன் பையன் சாப்பிடணும், நீ சாப்பிடணும், நான் சாப்பிடணும்.
கொஞ்ச நேரம் வேகட்டுக்கா.
ம் நீ சொன்னால் சரி சரின்னு. வேகட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் நாம் வந்து பார்க்கலாம்.
ஐயோ அக்கா, கலர் பொடி
நான் கலர் பொடியே போடல சார், நான் கொஞ்சம்
நீ போடலன்னு எனக்கு நான் போடுறேன்.
நான் அரிசி அள்ளிட்டு சார், நீ திட்டிடாதாங்க. நீ என்னம்மா பண்ணுற? வந் நீ அரிசி அள்ளுறியாம்மா? சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த அரிசி அள்ளி சாப்பிட்ற பழக்கம் விட்டு போகிறதே இல்லை. ஏன் சரண?
ம். நான் இது இப்பயே போட்டுருவாக்கா.
ம் போடு சொன்ன, போடு, நீ போடு சொன்ன.
புதினா தழை.
ம் கொத்தமல்லி தழை
ம்.
எலிப்பாரு.
ஐயோ கம்முன்னு இருக்கா.
இப்படி இருந்தாலும் நான் வீடியோ எடுக்க தான் போகிறேன். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. இந்தாக்கா இது.
சூடாக ஊற்றிடா சரண.
நல்லா இல்லைன்னு நீ திட்டிடக்கூடாதுக்கா.
யாரும் திட்ட மாட்டாங்க, அவங்க யாரும் வந்து திட்ட மாட்டாங்க. நல்லா தான் இருக்கு.
பா ஆறுது.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுக்கா.
ம் நம்மளா சோப் போட்டு துவைக்கிறத பார்த்துருக்கோம். இங்கே ஒருத்தர் பாருங்க துணி துவைக்கிறாங்க. சிரிச்சன் என்ன பண்ணுற? துணி துவைக்கிறியா? என்ன பண்ணுற இங்கே? ம் ஆ அப்படி பண்ணி சோப் போடுறியா? சரணே அரிசி போடும்போது கூப்பிடவே இல்லை, போட்டியா?
போட்டேன்.
என்ன சரணே இது? என்ன சரணே?
சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணுறேன்.
சரி சரி, இப்போவே பசிக்குதே. நான் சொன்னேன்ல இதில் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கலாம்.
ஆ ம் நான் அதான் எடு சரணே கொஞ்சம் அப்படின்னு சொன்னேன்.
உங்கள் அம்மா ஃபோன் சார்ஜர்லாம் கொடுத்துட்டா. இது அப்படியே வேகட்டுக்கா. வேகட்டும்.
வேகட்டுமா? சரி, நாங்களும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரோம்.
இங்க வா, ஒரு தீ இருக்குது வா.
கேக்கு மேலேயே விழுந்தது.
முடியெல்லாம் மாட்டிக்கிச்சு.
பரவாயில்ல விடு சஞ்சா.
அத்தை கொடு, நீ நீ அத்தை கொடு, நீ அத்தை கொடுத்துரு.
அத்தைக்கு
வாடி, எவிட எவிடன்னு சொல்றாரு.
எனக்கு அத்தை கொடுத்துரு, அத்தை கொடுத்துரு, அத்தை கொடு.
டேய், அங்க போகாத, வாடா.
இவ கோர்வாங்க. பாப்பா என்னடா என்ன பண்ணுது? தண்ணி கொண்டாந்து மறுபடி புடுங்குற.
ஏய், நீங்க வந்து கோது சாப்பிடு.
எனக்கு பிறந்த நாளா உனக்கு பிறந்த நாளாங்க?
சிரிக்காத இல்ல.
பிரியாணி இது சிக்கன் வறுத்து வச்சுருக்காங்க. கொண்டாய் கொடுக்கலாம் பிரதருக்கு.
Run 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 run. Cake வெட்டியாச்சு, அப்புறம் சாப்பிட்டாச்சு சிக்கன் பிரியாணி. ஃபங்க்ஷன் வந்து சீக்கிரமாகவும் சிம்பிளாகவும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு விஷ் பண்ண, பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய், டாட்டா.